இந்த கண்ணுக்கு எப்படி உங்களுக்கு ஒரு 25 லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா. இப்படி விடுங்கண்ணா, மாடு நடக்கு. ரெண்டு மாடு சேர்ந்து கறக்கிறது ஒரே மாடு கறக்குங்க. இது கூட மடி பாருங்க, ஒன்றும் அந்த முட்டிக்கெல்லாம் தொங்கி வரலைங்க, முட்டியோட தான் நிற்குதுங்க.
சரி சரிங்கண்ணா. ஆ ஆ
ஆச்சு கண்ணு போட போகுதுங்க. நல்லா காம் பாருங்க. இது 2 லட்சத்துக்கு வித்துட்டு வர்றான் மாட்டை. கொடுக்கறத நியாயமா சொல்லி குடுறா. ஏன்னா பல்லு ஒன்றும் 4 பல்லு கூட போடலைங்க, இப்போதான் 2 பல்லு ஆகிருக்கு. உங்களுக்கு ஒரு 80 ரூபாயில அந்த வச்சு ஒரு 1 ரூபாய்க்கு மேலே வரைக்கும் போயிருக்குதுங்க.
ஒரு ரூபாய்க்கு மேலே போயிடுச்சா?
1 ரூபாய்க்கு மேலே வரைக்கும் போயிருக்குதுங்க.
எல்லாம் எப்படி எல்லாம்? வணக்கண்ணா.
வணக்கம் சக்தி.
இப்போ இந்த மாடு எடுத்துட்டீங்களாண்ணா?
இந்த மாடு எடுத்துருக்குதுங்க.
ஆ
கர்நாடகா சிந்தாமணி மார்க்கெட் எடுத்துருக்குதுங்க.
சரி சரிங்கண்ணா.
காலையில் மொத மாடாக பிடிச்சிருக்குதுங்க.
இது ஒரு மாடு தான் எடுத்துருக்காங்களா அவங்க?
அவங்களுக்கு ஒரு மாடு தானே கிருஷ்ணகிரிங்க. அப்புறம் நம்ம கேரளா வயநாடு வியாபாரி வருவாருங்க, அவர் ஒரு 12 மாடு எடுப்பாருங்க.
சரி சரிண்ணா. ஆ சரி சரிண்ணா.
இது உங்களுக்கு ரெண்டாவது லாக்டேஷன் வருங்க.
சரி சரி.
உங்களுக்கு வந்து ஏபிஎஸ்ல டீசல் டைப் வருங்க.
ஏபிஎஸ் தான் வருமா?
ஏபிஎஸ்ல டீசல் டைப் வருங்க.
ஃபஸ்ட்டு தான் ரெண்டாவது இத்தா?
ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
ரெண்டாவது.
6 பல்லுங்க, 6 பல்லுங்க.
பல் என்ன சொன்னீங்க? 6 பல்லா?
பார்க்குறீங்களா?
பல்லு காட்டிடுங்க.
குரு குருன்னு இருக்கு. பிஞ்சு பல் விழுந்துருக்குதுங்களா? ஒரு பக்கம் விழுந்துருக்குது, ஒரு பக்கம் விழலைங்க.
ஆ
பல்லு 6 பல்லுங்க, ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
சரி சரி. விலை வந்து விலையில் எப்படி இருக்கா மாடுங்க?
பீ இருக்கிற மாதிரி தாங்கண்ணா.
மழை வேறு பெஞ்சிருக்கு, எதனா குறைஞ்சிருக்கா இல்லை?
இப்போதான் ரீசெண்டாக மழை பெஞ்சிருக்குதுங்க.
ஆ ஆ சரி.
இப்போ சேராக தான் இருக்குதுங்க. சேரா பார்த்தா ஆகுமா? நம்ம எடுத்து தான் ஆகணுங்க.
இல்லை, இந்த வெயில் காலமாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் மழை வேறு பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, விலை ஏற கூடுமா எப்படி?
அப்படி இல்லை, இந்த மழைக்கெல்லாம் விலை கூடாதுங்கண்ணா.
ஆ ஆ சரி.
ப்ராப்பராக மழை பெஞ்சதை விலை கூடுங்க. இதுனா வெயில் டைமுக்கு ஒரு டைம் மழை பெய்யுது இல்லைங்க, இதெல்லாம் விலை கூடாதுங்க.
ஓகே ஓகே. நம்ம எந்த ஊருண்ணா?
நம்ம வந்து பார்த்தோம்னா காரிமங்கலத்தில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ப்ராப்பராக அரூருங்க.
ஓகே ஓகேண்ணா.
நம்ம பேர் வந்து பிரபுங்கண்ணா. நம்ம ஃபோன் நம்பர் வந்து 99 44 602 603ங்க.
நம்ம எல்லா வாரமும் வருவோமாண்ணா?
எல்லா வாரமும் வருமுண்ணா.
சரி சரிங்கண்ணா. மாடு வேணும்னா கான்டாக்ட் பண்ணலாம் உங்களை.
மாடு வேணால் கனெக்ட் பண்ணலாம்னா. இது காலையில் உள்ள தோந்தோடனே திட்லேயே மொத மாடு எடுத்துங்க.
சரி சரிண்ணா.
நம்ம மொத மாடு லேட்டு டைம்லாம் கிடையாதுங்க. மாடு கண்ணுக்கு பிடிச்சா நமக்கு பொருள் தரமாக இருந்தால் எடுத்து.
ஆ அவங்க எந்த மாதிரி மாடு கேட்டாங்க?
அவங்க ஒரு மொத கண்ணு ஒரு 25 லிட்டர் பால் குறையாம கேட்டாங்க.
ஆ ஆ ஓகே ஓகேண்ணா.
ஃபார்ம் டைப்புக்கு 25 லிட்டர் இது கன்ஃபார்ம் கறக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்துருக்கேண்ணா.
Okay okay.
மாட்டுக்காரர் ஒரு 30 லிட்டர் சொன்னாருங்க, 32 லிட்டர் சொன்னாருங்க.
ஆ ஆ
அதெல்லாம் நமக்கு தேவையில்லைங்க. ஒரு 25 கன்ஃபார்ம் கறக்குங்கண்ணா. ஏன்னா ஒன்று உங்களுக்கு ஒன்று ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க.
25. சரி, இன்னும் மடி வைக்கும் அப்படின்னா.
இன்னும் மடி வைக்கிங்க. நான் ஏன் 25 லிட்டர் கறக்குன்னு சொன்னேன்னா, இந்த 4 காம் டிஸ்டன்ஸ் பாருங்க.
சரி. ஆ
அரடி அரடி கேப்பு மட்டும் முக்கியம் இல்லைங்க.
ஆ ஆ
அந்த அரடி அரடி கேப் எப்படி உட்காந்துருக்குது பாருங்க.
அதுதான்.
முன்ன காம்பு பேக் காம்பு ஒரே அளவா இருக்குதுங்க. மீண்டும் அந்த சைடு 4 காம்பு உங்களுக்கு ஒரு ஷேப்பாக உட்காந்துருக்குதுங்க.
ஆ மாடு அவங்க செலக்ட் பண்ணுவாங்களா இல்லை நீங்களே செலக்ட் பண்ணுறதா?
ஆனால் அவங்க செலக்ட் பண்ணி சொன்னாங்கன்னா நம்ம கிட்டே நானும் இது சொன்னாங்கன்னா இது கறக்கும் மாடு நல்லா ஹைட்டு வெயிட்ல ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ ஆ ஆ
மாடு மீடியமான மாடாக இருந்தாலும் நல்லா அகலக்கட்டு மாடுங்க.
ஆ
இந்த மாடு கறக்குன்னு சொன்னாங்க. இதோட காம்பு இடைவெளி பாருங்க. இந்த காம்பு இந்த காம்பு அரடி இருக்குதுங்களா? அதே மாதிரி இந்த காம்பு இந்த காம்பு அரடி இருக்குது பாருங்க.
ஆமாம் ஆமாம். ஆ
இந்த காம்பு இந்த காம்பு அரடி இருக்குது பாருங்க. எந்த காம்பு உள்ள இழுத்து வெளியே இல்லைங்க.
இது நம்ம பால் கறக்கும்போது நல்லா லென்த் வரலண்ணா?
சூப்பர் காம்புங்கண்ணா.
ஆ சரி சரி.
மிஷினுக்கும் போட்டுக்கலாம், கையிலையும் கறந்துக்கலாங்க. இந்த இடைவெளியும் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த இடைவெளியும் கரெக்டாக இருக்குதுங்க.
ஆ ஆ
அதாவது முன்ன கிடைக்கிற காம்பு இழுத்தணும், பின்னாடி இருக்கிற காம்பு அகலமாகவும் இல்லைங்க. 4 காம்பு ஒரே பொசிஷனாக இருக்குதுங்க.
சரி சரி.
அப்படி அந்த ஏபிஎஸ்க்கு மட்டும் அந்த குவாலிட்டி வருங்க.
ஓகே. நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க?
நாம் ஒரு 15 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்னா, 15 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
15.
நம்ம அப்பா நிறைய வருஷமா பண்ணிட்டு இருக்காரு.
இப்போ மாடை பற்றி ஒன்றுமே தெரியல, வந்து கேட்குறாங்கன்னா எடுத்து தருவீங்களாண்ணா?
நான் மாடை பற்றி ஒன்றுமே தெரியலனாலும் கேட்டால் எடுத்து தருவேனா.
ஆ
அது இல்லாமல் அவங்க எந்த மாதிரி பர்பஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி எடுத்து தருவேனா.
ஆ ஆ
ஃபார்ம் டைப் வந்தால் ஒரு மினிமம் ஒரு 25 லிட்டர் ஒரு 20 லிட்டர் குறையில்லாம எடுத்து தருவேங்க. ஒரு வீட்டு தேவைக்குன்னா நல்லா ஒரு மாடு நல்ல ஒரு கறவையிலையும் ஒரு மாடு எஸ்என்எஃப் ஃபேட்லையும் எடுத்து தருவேங்க.
ஓகே ஓகேண்ணா.
அவங்களுக்கு எந்த மாதிரி தேவை அந்த மாதிரி எடுத்து கொடுப்பேங்கண்ணா. மேக்ஸிமம் இங்கே சிந்தாமணி வர்றது வந்து ஃபார்ம் டைப்புக்கு வரலாங்க.
சரி.
20 லிட்டர் குறையில்லாமல் எடுக்கிறது மாடு வரலாங்க.
ஓகே. பேசுனா என்னண்ணா அது எப்படிண்ணா?
நான் ஏபிஎஸ்னா இம்போர்ட்டட் செம்மன்னா, அதாவது நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் அதோட தாய் 25 லிட்டர் கறந்துருக்கணுங்க.
ஓகே ஓகேண்ணா. ஆ ஓகே.
அதுக்கு போடுற செம்மன் 25 இருக்கணுங்க. 25 + 25 50ங்க. அது 50ல் பாதி 25 இது கறக்குங்க.
ம்
நீங்கள் ஒரு தாய் ஒரு 25 லிட்டர் கறந்து நீங்கள் செம்மன் ஒரு 15 போட்டாங்கன்னா 25 + 15 30 40 அதோட 20 தான் வருங்க.
ஓகே ஓகே
ஏபிஎஸ் மட்டும்தான் உங்களுக்கு 25 கறக்குங்க.
ஓகே.
மாடு வந்து உங்களுக்கு விலை 1500 முன்ன பின்ன இருக்குங்க.
அதுதான்.
இது நான் பேச தேவையில்லைங்க.
ஆ
யாரு போனாலும் இந்த மாடு வந்து கறக்குன்னு தான் சொல்லுவாங்க, கறக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க.
அதுதான் அதுதான். சரி சரி. அது இல்லாமல் எங்கள் மாடு எடுத்துடுறோண்ணா, நம்ம ஊருக்கு போனால் அடாப்ட் ஆகுமா எப்படிண்ணா?
கண்டிப்பாக அடாப்ட் ஆகுங்கண்ணா. அதுக்கு தான் இந்த பிளாக் கொஞ்சம் கூடுதலாக எடுத்துருக்குறீங்க.
ஆ ஆ
ரொம்ப ஒயிட் எடுக்காம பிளாக் கூடுதலாக எடுத்துருக்கீங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்க.
சரி சரி. ஏன்னா இங்கே 25 லிட்டர் கறக்குது, நம்ம போயிட்டு அந்த தீவனம் கொடுத்தா தான் அங்கே கறக்கும்.
நான் ஒவ்வொரு இடத்துக்கு போனால் ஒரு இடத்துல 1 லிட்டர் 2 லிட்டர் முன்ன பின்ன சேர்ந்து கறக்கும், கம்மியாக கறக்குங்கண்ணா.
ம் ம்
அதை போய் அடாப்ட் ஆயிடுச்சுன்னா செட் ஆயிருங்க. போன உடனே கறக்காதுங்க. ஏன்னா அது இடம் பார்த்து செட் ஆகணும் இல்லைங்களா. நம்ம என்னதான் ஃபுட்டு கொடுத்தாலும் அதோட பூமி வெப்பம்னு ஒன்று இருக்குதுங்க.
ஆ ம்
அதோட ஹியூமிடிட்டி பவர் இருக்குதுங்க. இப்போ இங்கேயும் வெயில் அடிக்கும், அங்கேயும் வெயில் அடிக்கும், அதோட ஹியூமிடிட்டி ஜாஸ்திங்க. அது போய் நமக்கு செட் ஆயிருச்சுன்னா சரியா.
மாடு வாங்கிட்டு போயிடுறாங்க. ஸோ அது
மாடு வாங்கிட்டு போனாலும் ஃபோன் அடித்தாலும் நான் சொல்லுவேங்கண்ணா. இப்போ ஃபோன் எடுக்கலனாலும் நானே ரிட்டன் கூப்பிடுங்கண்ணா.
ஓகே.
இப்போ இங்கே பாருங்க, மாடு வாங்கிட்டு இருக்கணுமா, இப்போ ஃபோன் போட்டாங்க என்னால் எடுக்க முடியாதுங்க.
ஓகே ஓகே.
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நானே கூப்பிடுவேன்.
ஆ ஏன்னா வாங்கிட்டு போயிட்டு அவங்க எப்படி கவனிக்கன்னு தெரியாமல் ஃபோன் பண்ணுவாங்க.
கண்டிப்பா. ஏன்னா சில பேர்த்துக்கு இங்கே இருக்கிற மாடை எப்படி கவனிக்குன்னு தெரியாது.
அதை தான்.
நான் அதுக்கு சொல்லி தருவேங்க.
ம் ம் ஓகே
ஒரு சில பேர் நல்லா அனுபவத்தில் வராங்க, அவங்களே ஒரு அடி ஆயிடுறாங்க. ஒரு சில பேர் அனுபவம் இல்லாமல் வராங்க, அவங்களுக்கு சொல்லி தரலாங்க.
சரி.
அதில் போய் என்ன இருக்குதுங்க.
நான் வணக்கண்ணா.
சொல்லுண்ணா. வணக்கண்ணா.
எந்த ஒன்றா நம்மளத?
சொல்லுங்கண்ணா.
சூளகிரி. ஒரு மாடு தான் எடுத்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாண்ணா, ஒரு மாடு தான் எடுத்துருக்கோம். பார்க்கலாம். சரி, இந்த ஏரியா மாடு எப்படி இருக்குது நம்ம ஏரியாவுக்கு அன்ட்டு ட்ரையல் பார்க்கலான்ட்டு வச்சுருக்கோம்.
ஆ ஆ. ஏற்கனவே மாடு வச்சுருக்கீங்களா? அதெல்லாம் எப்படி நான் கறக்குது பால்?
அதெல்லாம் கம்மி தானாக்கா இருக்குது, பெரிய லெவல்லலாம் ஒன்றும் இல்லை. சரி, அதனால தான் சரி பெருசாக பண்ணலான்னுட்டு நாங்கள் 30 சொல்லி கேட்டிருக்கோம்.
ஆ ஆ. நீங்கள் எவ்வளோ கறவை கேட்டீங்க? ஆ ஆ
அண்ணன் 25 கன்ஃபார்ம் சொல்லியிருக்காரு.
ஆ சரி, இந்த வீடியோவில் வந்து பார்ப்பீங்க, நேரில் சந்தை எப்படி இருக்குண்ணா?
போய் பார்ப்போம்ண்ணா.
மாடுங்க வீடு மாடு பிரீடு நல்லா இருக்குது.
மாடு நல்லா தான் இருக்குது.
சரி சரி.
பீட்டல் டைப் சொல்லியிருக்காரு அண்ணா.
ஆ, இப்போ ஃபஸ்ட்டு ஒரு மாடு எடுத்துகிட்டு போய் வளர்த்து இப்போ ட்ரையல் பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்கண்ணா.
இந்த ஏரியா மாடு நம்ம இப்போ மொதல் மாடு கொண்டு போய் ட்ரையல் பார்க்கலாம் பண்ணிட்டு பார்த்துருக்கோண்ணா.
ஆ சரி சரிண்ணா. ஆ
ட்ரையலில் சக்ஸஸ் ஆச்சுன்னா இன்னொரு 10 மாடு எடுக்கலாம்.
இன்னும் 10 மாடு எடுத்துக்கலாம்.
சரி சரி. அண்ணா தெளிவாக எடுத்து கொடுத்தாரா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இல்லை, அவர் வீடியோ நாங்கள் நிறையா பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி
அவர் வீடியோ வந்து
ஆ
அவர் ஈரோடு இது காரிமங்கலம் சிந்தாமணி நிறையா பார்த்து அதனால அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
ஒரு 3 மந்த்தாக ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஃபாலோ பண்ணி
சரி சரி.
ஃபோன் கால் ரெஸ்பான்ஸ் எல்லாம் நல்லா பண்ணார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருக்கீங்க.
மாடு அந்த அளவுக்கு தெரியாது, அண்ணன் தான் அது எல்லாமே பண்ணி கொடுத்தாரு.
ஆ சரி, இருந்தாலும் அவர் நம்பி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அண்ணன் நம்பி தான் எடுத்திருக்கோம்.
ஓகே ஓகேண்ணா.
நம்மளுக்கு அனுபவமெல்லாம் கம்மி தாண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்கள் பேருண்ணா?
முருகேஷன் அண்ணா.
முருகேசன். நான் நல்லா பெரிய மடியில் ஒன்று எடுத்திருக்கீங்க.
நான் பெரிய மாடை எடுத்திருக்கேன்னா கொம்பு டைப் மாடுங்க.
ஆ,
இப்போ ஆச்சு கண்ணு போட போகுதுங்க. இப்போ உங்கள் ட்ராவல்லே கண்ணு போடுங்க, அதனால வெளியே கட்டி உங்களுக்கு கண்ணு போடுற மாதிரி ஏற்றிட்டு போடலாம்னு வச்சுருக்கேங்கண்ணா. இது ஒரு ஃபார்ம் டைப் போகுதுங்கண்ணா.
எத்தனாவது இது என்ன பல்லு?
அண்ணா உங்களுக்கு ஒரு தேர்ட் லாக்டேஷன் இருக்குங்க. நல்லா கறவைக்கு எடுத்திருக்காங்கண்ணா மாடு.
தேர்டு ரெடி ஸ்டேஜில் எடுத்திருக்கீங்க. என்னண்ணா?
ரெடி ஸ்டேஜுங்க. ஆச்சு கண்ணு போட்டிருக்கேன். வலி பிடிச்சிருக்குதுங்க.
ஆ ஆ சரி சரி.
ஆச்சு கண்ணு போட்டிருங்க. நல்லா மழைக்கு வெயிலுக்கு தாங்க. பிளாக் கூடுதலுங்க.
Okay okay. எந்த ஊருக்குண்ணா போகுது இது?
அண்ணா இது உங்களுக்கு வயநாடு தான் போகுதுங்க.
வயநாடு. சரி சரிண்ணா.
வயநாடு, கேரளா வயநாடுக்கு போகுதுங்க.
ஆ ஆ 25 கறக்கும்.
ஒரு 30 லிட்டர் சொன்னாங்கண்ணா. ஒரு 25 லிட்டர் விடாதுங்கண்ணா. விடாதுங்கண்ணா. ரெண்டு மாடு சேர்ந்து கறக்கிறது ஒரே மாடு கறக்குங்க. இது கூட மடி பாருங்க, ஒன்றும் அந்த முட்டிக்கெல்லாம் தொங்கி வரலைங்க.
சரி சரிண்ணா. ஆ ஆ
முட்டியோட தான் நிற்கிதுங்க. ஆச்சு கண்ணு போட போகுதுங்க. நல்லா காம் பாருங்க. அரடி அரடி கேப்பு.
ஆ
நல்லா மடி பாயிண்ட்டுங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்க. மடி பாயிண்ட் நல்லா பேக் பாயிண்ட் பாருங்க. கண்ணு போட போகுதுங்க. நல்லா மடி பாயிண்ட்டுங்க. நீங்கள் ரெண்டு மாடு வச்சு பராமரிக்கிறது ஒரே மாடாக பராமரிக்கிறது.
இதெல்லாம் ஃபார்முக்கு நல்லா இருக்கலாம் நமக்கு.
நான் ஃபார்முக்கு தான் எடுத்திருக்காங்க.
அதான் சரி சரி.
ஃபார்ம் டைப் தான்.
இது என்ன ப்ரீட் வரும்?
உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஹெச்எஃப்ல கொஞ்சம் கிராஸ் வருங்க.
செப்பில் கொஞ்சம் கிராஸு. சரி.
ஆமாம், ஆல் பிளாக் டைப் கூடுதலுங்க.
ஆ ஆ ஓகே ஓகேண்ணா.
உங்களுக்கு ஹெச்எஃப் கொஞ்சம் கிராஸ் வருங்க. ஒரு ஒன்றுக்கு மேலேங்கண்ணா. இது ஒன்று கீழே தர மாட்டாங்கண்ணா.
ஆ ஆ
ஒன்றுக்கு மேலேங்கண்ணா. மாடு பாருங்க, என்ன 7 அடி இருக்குதுங்க மாடு. இந்த மாடு உடையாதுங்க, அப்படியே கெட்டியா இருக்குங்க.
ஆ
ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஆ ஆ. இந்த ரெண்டு மாடு பல்லுண்ணா?
பல்லு 6 6 பல்லு சக்தி.
ரெண்டுத்துக்கும் ஆறு ஆறா?
ரெண்டு 6 6 பல்லுங்க. ரெண்டாவது லாக்டேஷனுங்க. நல்ல மாடு ஹைட்டு வெயிட்டுங்க.
சரி சரி அண்ணா.
நல்ல பிரீடு பாருங்க.
இன்னும் எவ்வளோ நாள் டைம் இருக்குது?
ஆனால் ரெண்டுமே 20-20 நாள் டைம் இருக்குதுங்க.
20 நாள்.
20-20 நாள் டைம் இருக்குது.
சரி சரிங்கண்ணா.
ஒன்றும் தப்பு இல்லைங்க. நல்லா மாடு காம்பு சுத்துறீங்க. மாடு நல்லா லென்த்துங்க.
உங்கள் லோக்கல் மாடு தானா இது?
நான் இங்கே சிந்தாமணி மாடுங்க. ஒரு 7 அடி பக்கம் இருக்குதுங்க.
சரி சரிங்கண்ணா.
6 அடி குறையில்லாம இருக்குங்க மாடு.
இன்னும் மடி இன்னும் ஆ
இது உங்களுக்கு டெர்மினேட்டர் பிரீடில் வருங்க. நல்லா காம்புல பாருங்க. நல்லா மடிக்காமுங்க.
இன்னும் மடி வைக்குமா?
உங்களுக்கு ஒரு 20 நாள் டைம் இருக்கு. நல்லா காம்பு பாருங்க. அரடி அரடி கேப்.
இதெல்லாம் நம்மளுக்கு எவ்வளோ கறவை கிடைக்கும்?
நான் ரெண்டு மாடு உங்களுக்கு ஒரு 40 லிட்டர் விடாதுங்க.
20 20 கறக்குமா?
20-20 கறக்குங்க. 40 லிட்டர் விடாதுங்க.
சரி சரிங்கண்ணா.
இது நல்லா பிளாக் கூடுதலாக இருக்குதுங்க.
ஆ ஆ.
நல்லா மடி பாயிண்ட் பாருங்க. இதுலேருந்து இறங்குதுங்க. இன்னும் இது உங்களுக்கு இன்னும் ஒரு 20 நாள் டைம் இருக்குது. நல்லா காம் சுத்தலைங்க மாடு.
இந்த வாரம் எடுத்துருக்கிறது என்ன விலையிலேருந்து எடுத்துருக்கோண்ணா?
நான் இந்த மாடு எடுத்தது உங்களுக்கு ஒரு 80 ரூபாயில அந்த வச்சு ஒரு 1 ரூபாய்க்கு மேலே வரைக்கும் போயிருக்குதுங்க.
1 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சா?
1 ரூபாய்க்கு மேலே வரைக்கும் போயிருக்குதுங்க.
எல்லாம் எப்படி எல்லாம் ஃபார்முக்கா?
நல்லா ஃபார்ம் டைப் தான் எடுத்துருக்குதுங்க. ஃபுல்லாக ஃபார்முக்கு தாங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. ஆ ஆ.
பாருங்க.
இதுவே அந்த லோ பட்ஜெட்டில் கிடைக்காதாண்ணா?
லோ பட்ஜெட்லேயும் கிடைக்காதுங்கண்ணா.
ஒரு 50 60ல்.
அதிங்க கிடைக்காதுண்ணா. ஒரு 80 ரூபாய்க்கு மேலே தான் நல்ல மாடு கிடைக்குங்க. பல்லு நல்லா 4 பல்லு 2 பல்லு இல்லைங்களா?
சரி சரி அண்ணா.
முதல் லாக்டேஷன் ரெண்டாவது லாக்டேஷன், அதனால உங்களுக்கு எப்பவுமே ரேட்டு கூடுதலாக தான் வருங்க.
ஆ ஆ. அதே அந்த கை கறவை கிடைக்காதாண்ணா இங்கே?
கை கறவை கிடைக்குன்னா அது உள்ளே கிடைக்குங்கண்ணா.
ஆ ஆ.
அது ஒன்றும் தப்பு இல்லை, கிடைக்குங்கண்ணா.
சரி சரிண்ணா. நான் இப்போ சிந்தாமணியில் வந்து மாடு எடுக்கிறாங்க, அது எப்படிண்ணா பராமரிக்க எட்டு போயிட்டு?
ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. சிந்தாமணிலேருந்து மாடு எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கூலிங்கில் ஒரு 3 நாளைக்கு கட்டணுங்க.
ஆ ஆ ஆ.
நல்லா அதிகமான ஃபுட்டு கொடுக்கக்கூடாதுங்க. ஒரு மீடியமான ஃபுட்டு கொடுக்கணுங்க. ஜீரணம் ஆகிற மாதிரி. இங்கே ஒரு மாதிரி டைப்பான ஃபுட்டு கொடுத்துருப்பாங்க, நம்ம அங்கே போய் ஒரு டைப்பான ஃபுட்டு கொடுப்போங்க. அதனால் வந்து அதிகமாக கொடுக்காம ஒரு 3 வேளையாக பிரித்து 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 கொடுக்கலாங்க. இங்கே சிந்தாமணி பிரீடு மாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 hours water content இருக்கிற மாதிரி பார்த்துக்குவாங்க.
ஓகே ஓகே அண்ணா. ஆ ஆ
நம்ம அங்கே போயிட்டு நம்ம தீனியில் உங்களுக்கு தீவனத்தை மிக்ஸ் பண்ணி ஒரு 2 வேளை தான் கொடுப்போங்க. அது வந்து ஒவ்வொன்று குடிக்காதீங்க. ஏன்னா இங்கே நிறைய ஃபார்ம் டைப் மாடு இருக்குதுங்க. அதாவது நல்லா நல்லா கெட்டியாக வைப்பாங்க நான் தீனி.
ஆ.
அதுக்கப்புறம் 24 hours water அது கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்குவாங்க. நீங்கள் அங்கே போயிட்டோடனே வாட்டரில் கரைச்சி கொடுப்பீங்க. அது ஒரு சில மாடு குடிக்காதுங்க. உள்ளே இருக்கிறத மட்டும் சாப்பிட்டு மேலே இருக்கிற தண்ணி விட்டுருங்க. அதனால என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கம்மி பண்ணி கொடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்திக்கலாங்கண்ணா. அது எப்படி குடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கலாங்க. நம்ம அங்கே போயிட்டு ஒரு 20 நாளில் நம்ம இது டேஸ்ட்டுக்கு மாற்றிக்கலாங்க.
சரி சரி, ஒரு 20 நாள் ஆகுன்றீங்களா?
20 நாள் ஆகணுங்கண்ணா. ஒரு 5 நாள் அங்கே செட் ஆயிடுச்சுன்னா மாடு செட் ஆயிருங்க.
சரி சரி.
ஒன்றும் தப்பு இல்லை.
Okay okay
நல்லா உங்களுக்கு சீக்கிரமாக டைஜஷன் ஆகிற மாதிரி ஃபுட்டு கொடுக்கணுங்க.
okay
மாடு வந்து உங்களுக்கு எப்பயுமே சூடுல இல்லாமல் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கூலிங்காக பார்த்துக்கணுங்க. அதே மாதிரி இங்கிருந்து ட்ராவலிங்கில் கொஞ்சம் ட்ரெஸ் வருங்க. அதுக்கு 2 போலஸ் வாங்கி போட்டுக்கலாங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்க.
okay okay.
ஒரு காய்ச்சல் மாத்திரை உங்களுக்கு மெலாசி பேராசிட்டமல் இருக்குங்க. ஒரு 4 மாத்திரை வாங்கி 2 2 போட்டுக்கலாம்.
அதே இல்லாமல் இங்கே வண்டி எப்படி அரேஞ்ச் பண்ணுறீங்க?
நான் இங்கே வண்டி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். 2 மாடு இருந்தால் கூட அரேஞ்ச் பண்ணி தரேன். போக்கு வண்டிங்க.
ஆ ஆ
உங்களுக்கு வந்து 2 மாடை 3 மாடை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக வண்டி வச்சா நிறைய ஜாஸ்தி வருங்க.
ஆ.
உங்களுக்கு வண்டியில் மிக்ஸ் பண்ணி போட்டு தருவாங்க.
நம்ம போக்க வண்டி எந்த ஏரியா வரைக்கும் போகுதுண்ணா?
உங்களுக்கு வந்து நியரஸ்ட்டாக போகணும். இப்போ நீங்கள் சொல்கிற ஊருக்கு ஒரு 100 கிலோ, ஒரு 50 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர்.
ஆ
நீங்கள் ஒரு சில டைமில் இந்த பைபாஸில் சொல்கிற ஊருக்கே கூட போங்க.
ஆ ஆ.
ஒன்று 2-3 பேர் சேர்ந்து வந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுருவோங்க.
ஓகே ஓகே அண்ணா. வண்டி வந்தால் அரேஞ்ச் பண்ணி ஏற்றி தரு.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்களா?
நான் மூணுமே ஒவ்வொரு கலரில் எடுத்துருக்கீங்கண்ணா?
ஆமாண்ணா, இது மூணுமே வந்து ஃபார்ம் டைப் போகுதுங்கன்னா தருமபுரி மாவட்டத்துக்கு போகுதுங்க.
ஆ ஆ.
மூணு வகையான பிரீடு எடுத்து கொடுத்துருக்குண்ணா.
ஒன்று ஹெச்எப்பில் இருக்குது.
இது உங்களுக்கு வந்து ஹெச்எஃப்ங்க, டீசல் டைப்புங்க. இது ஹெச்எஃப்ல ஃபயர் டைப்புங்க.
ஆ சரி சரி.
இது ஆல் பிளாக் டைப்புங்க. இது மூணுல எது செட் ஆகுதோ பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஃபார்ம் வைக்கிறாங்க.
ஓகே ஓகேண்ணா. இது கொஞ்சம் செவலை டைப்பில் சேர்ந்துருக்குண்ணா.
இது பார்த்தோன்னா உங்களுக்கு என்னன்னா இது செவல் டைப் சேர்ந்துருக்கு.
இது செவலை டைப்பில் சேர்ந்துருக்கு.
இது 3 கலர் மிக்சிங்க. இது உங்களுக்கு ஆல் பிளாக் டைப்புங்க.
ஆ ஆ.
உங்களுக்கு வந்து இது ஹெச்எஃப் டைப்புங்க. இது உங்களுக்கு இது ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
இது பல்லு பல்லு என்ன வச்சிருக்குண்ணா?
இது கடை முளைச்சி வருதுங்கண்ணா. 6 பல்லுலேருந்து முளைச்சி வருதுங்க.
கடை முளைச்சு.
இது ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
ஆ ஆ.
இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் ரெண்டுமே.
இது ரெண்டுமே ஃபஸ்ட்டா?
ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு வந்து பாருங்க, பல்லு பாருங்க, 4 பல்லுங்க.
என்ன பல்லு? 4 பல்லு.
ஆமாம் ஆமாங்க.
சரி சரி அண்ணா.
இங்கே பாருங்க, பல்லே பார்த்துங்க.
4 பல்லு தான் வச்சிருக்கு.
4 பல்லுங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க. இதுவும் பல்லு பாருங்க, எல்லாமே ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தாங்க. இது பாருங்க, இது ரெண்டே பல்லு தான் போட்டிருக்குதுங்க.
2 பல்லு தான்.
ஆமாம் ஆமாம், ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் ரெண்டுமே ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
ஆமாம். இதெல்லாம் எப்படிண்ணா கறவை கிடைக்கும் இந்த பிரீடெல்லாம்?
அண்ணா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கறவை கறக்குங்க.
இது எவ்வளோ கிடைக்கும்ண்ணா?
இது உங்களுக்கு ஒரு 20 எதிர்பார்க்கலாங்கண்ணா.
ஆ 16 17 ஆ 12 13 இது கிடைக்கும்.
ஒரு 16 17 விடாதுங்கண்ணா. 17 விட இது ஒரு 15 சொன்னாருங்கண்ணா, இது ஒரு 12 13 விடாதுங்க. விடாது. உங்களுக்கு ஹெச்எஃப், உங்களுக்கு ஆல் பிளாக் டைப்பு, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஹெச்எஃப் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாதிரி, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டொயின் கலர் மாதிரி சொல்லுவாங்க.
ஆ ஆ இது ரெண்டுமே வெயிலுக்கு தாங்குமாண்ணா?
இது ரெண்டுமே வெயிலுக்கு தாங்க.
ஆ
இது உங்களுக்கு வெயிலுக்கும் தான் கொஞ்சம் கறவையிலுக்கும் கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் பராமரிக்கணுங்க.
சரி சரி.
மூணுமே நாங்கள் பராமரித்து பார்த்துட்டு எது பெஸ்ட்டாக இருக்குதோ அந்த டைப் ஃபார்ம் போகலாம்.
ஆ சரி சார்.
இதில் மூணுமே ஒவ்வொரு வகையான எஸ்என்எஃப் ஃபேட்டு வருங்க. இது ஒரு எஸ்என்எஃப் ஃபேட்டு கம்மியாக வருங்க, இது கொஞ்சம் கூடுதல் வருங்க, அதோட இது கொஞ்சம் எஸ்என்எஃப் ஃபேட்டு கொஞ்சம் கூடுதல் வருங்க.
ஓகே ஓகே. ஆ
இது கறவையில் ஜாஸ்தி வருங்க, அதுக்கப்புறம் இது வருங்க, அதுக்கப்புறம் இது வருங்க. மூணு மூணு வகையான கறவை கறக்குங்கண்ணா.
சரி சரி.
மூணு ஒரே மாதிரி கறக்காதுங்க.
ஓ
இது ரெண்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க, இது மட்டும் உங்களுக்கு செகண்ட் லாக்டேஷனுங்க. அது கர்நாடகா மாநிலம் சிந்தாமணி மார்க்கெட்டுங்கண்ணா. ஞாயிற்றுக்கிழமை எடுத்துருக்குறேங்கண்ணா. நம்ம பேர் வந்து பிரபுங்கண்ணா. நம்ம ஃபோன் நம்பர் வந்து 99 44 602 603ங்க. நம்ம காரியமங்கலத்தை வியாபாரம் பண்ணிங்கன்னா ப்ராப்பராக அறுவருங்க.
சரி சரிண்ணா.